நல்ல நல்ல மொபைல் போன்கள் வாங்க
நம்ம மணமேல்குடியில் திறப்பு விழா காணும்
5G mobile வேர்ல்டிற்கு வாங்க.
30/9/2024 திங்கட்கிழமை
மணமேல்குடி பேருந்து நிலையம் அருகில் EC road SK Sultan காம்ப்ளெக்ஸில்
5G mobile world புதிய ஷோரூம் திறப்பு விழா காணுகிறது.
திறப்பு விழா சிறப்பு சலுகையாக 5G mobile வேர்ல்டில்
30/9/2024 முதல்
14/10/2024 வரை
அதிரடி சரவடி பரிசு மழை.
புதிய மொபைல் போன்கள் வாங்குபவர்களுக்கு 12 பொருட்கள் இலவசமாய் காத்திருக்கு.
ஆம், buy one get 12 free.
மணமேல்குடியில் SK Sultan காம்ப்ளெக்ஸில் புதிய ஷோரூமாய் திறப்பு விழா காணும்
5G mobile வேர்ல்டில்
செல்போன் வாங்கும் அனைவருக்கும் 12 பொருட்கள் இலவசம்.
திறப்பு விழாவை முன்னிட்டு
முதல் 3 நாட்களுக்கு கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும்
HD temper glass இலவசமாய் வழங்கப்படும்.
ஆம், நம்ம மணமேல்குடியில் 5G mobile வேர்ல்டிற்கு வாருங்கள்.
திறப்பு விழா சலுகையில்
முதல் 3 நாட்களுக்கு
கடைக்கு வருகை தரும் வாடிக்கையாளர்களுக்கு
HD temper glass முற்றிலும் இலவசம்.
ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆஃபர் போட்டிருக்கிறோம். இது வந்து ரெட்மியோட A3X mobile வாங்கியிருக்காங்க. இந்த மொபைலுக்கு என்னென்ன ஆஃபர் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைலோட ஸ்டாண்டு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். அந்த மொபைலுக்கு temper glass ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். அந்த மொபைலுக்குள்ள ஃப்ளிப் கவர் அதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ப்ளஸ்ஸு பின்னாடி மொபைலுக்குள்ள ஸ்டாண்டு அது ஒன்று ஃப்ரீ. ப்ளஸ் கவர் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அந்த ஃபோனுக்கு ஒரு நெக் பேண்ட் ஒன்று, Bluetooth நெக் பேண்டு அதுவும் ஃப்ரீயாக வருது. ப்ளஸ் இது வந்து ரெயின் கவர், இது மழையில் போகும்போது போட்டுக்கலாம், அந்த கவரும் ஃப்ரீயாக வந்துடுது. ஒரு நார்மல் ஹெட்செட் ஒன்று அதுவும் ஃப்ரீயாக வந்துடுது. இது கடை சார்பாக கடையில் நம்ம பிராண்டட் அம்பர்லா ஒன்று கொடுக்குறோம். ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம். இது எல்லாமே இந்த மொபைலுக்கு இன்க்ளூடாக மொத்தம் வந்து எல்லாமே வந்து இந்த மொபைலுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
மொத்தம் எத்தனை பொருள்?
இந்த மொபைல் இல்லை, என்ன மொபைல் வாங்கினாலுமே எல்லாமே இந்த ஆஃபரில் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே. உங்கள் தான் கஸ்டமர் கொடுங்க. நண்பர்களே, கடை திறப்பில் முன்னிட்டு 3 நாளைக்கு temper glass ஃப்ரீயாக ஒட்டி தராங்க. அதே போல் 12 பொருள் இலவசம் ஒரு மொபைல் வாங்கினா. மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகே, நன்றி.